அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் இன்றைக்கி பயங்கர கோவத்தில் இருக்கிறாருங்க விஜய். அவ்வளோ ஒரு கோவத்தில் இருக்கிறாரு. அடுத்து யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டார். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து நம்மளோட விஜய் வந்துட்டார். இப்போ காவேரியாக இருந்தாலும் சரி, குமரனாக இருந்தாலும் சரி, நிவினாக இருந்தாலும் சரி, யார் சொன்னாலுமே வந்து விஜய் வந்து கேட்க மாட்டார். எல்லாமே நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இது சொல்ல போகிறாரு. அப்போ வந்து நிவின் வந்து நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், நாங்கள் உங்களுக்கு துணையாக நிற்கிறோம், நீங்கள் மட்டும் தனியாக வந்து போராட வேணாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இருக்கிற பிரச்சனையில் இந்த பிரச்சனை இருந்த குமரனோட பிரச்சனையை பார்த்தோன்னே அவருக்கு பயங்கர கஷ்டமாயிருதுங்க. அவ்வளோ ஒரு கோபத்தில் இருக்கிறாரு. இப்போ இன்னும் இதுவரை பார்க்கல, இனிமேல் தான் பார்ப்பாங்க. குமரனும் சரி நிவினும் சரி, அவங்க பிரச்சனையெல்லாம் இந்த மாதிரி இருக்குது, பொருளெல்லாம் எடுத்து வைப்போம், நம்ம கடைக்கு செம்ம பண்ணுறவங்க வர்றாங்க அப்படின்றத சொல்லியிருக்கார் இல்லையா? வந்து பார்க்கும்போது பயங்கர கோபமாக இருக்கிறாருங்க விஜய். என்ன பண்ண போகிறாரோ ஏது பண்ண போகிறாரோ தெரியாது. இனிதான் சம்பவம் பெருசாக இருக்க போகுது. சம்பவத்தை இனிமேல் தான் பண்ண போகிறாரு நம்மளோட விஜய் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு. அவர் சும்மா விட மாட்டார். அந்த அளவுக்கு உருக்குற கோவம் உச்சக்கட்டமாக இருக்கார். எப்படி இது நடந்தது, பசுபதி தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காரு அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. ஆனால் அதை வந்து எப்படி என்ன பண்ணலாம் அப்படின்னு பக்காவாக உட்காந்து பிளானை போட்டு அடுத்தடுத்து அப்கமிங்கில் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி தான் பண்ணி ஆகணும், வேறு வழியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பார்ப்போம் சரிங்களா? சூப்பருங்க. இன்றைக்கி எபிசோடில் வந்து விஜய் வந்து நிவின் குமரன் கடைக்கு வந்தது தான் எனக்கு பிடிச்ச விஷயம். அவ்வளோ ஒரு ஹைலைட்டான விஷயம். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. குமரன் கேட்ட கேள்வி கரெக்டு தான். அவர் என்ன பண்ணார், நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்ட கேள்வி கரெக்டு தான். அந்த இடத்துல நம்மளோட விஜய் வந்து பயங்கரமாக வந்து ஸ்கோர் பண்ணுவார். அந்த இடத்துல பசுபதியை கண்டுபிடிச்சி என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்கார் விஜய். அதுதான் எனக்கு மனசுக்கு ஒரே ஆறுதலாக இருக்குது. சரிங்களா? பார்ப்போம் எப்படி கொண்டு போகிறாங்க, எந்த மாதிரிலாம் கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்தடுத்து இப்போ காவேரி வந்து வந்து விஜய்கிட்ட சொன்னதுனால விஜய் வந்து வந்துட்டாரா, இல்லை யார் சொன்னாங்க ஏது சொன்னாங்க அப்படிங்கிறது இருக்குது. யார் சொல்லியிருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து விஜய் வந்துட்டார். இப்போ 3 பேர் சகலைங்க 3 பேருமே ஒன்று சேர்ந்துட்டாங்க. அதுவே மனசுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கு. 3 பேருமே ஒன்று சேர்ந்தால் தான் வந்து இந்த பிரச்சனையை வந்து சீக்கிரமாக இப்போ கண்டுபிடிக்க முடியும். இப்போ பசுபதியோட பிரச்சனையை வந்து நிவின் உள்ளே நுழைஞ்சார் அப்படின்னா அதுக்கான பாதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கிளியர் ஆகும். அதுக்கு தான் வந்து நிவினை வந்து சேர்த்து விட்டுருக்காங்க. குமரனையும் விஜயோட வந்து இந்த மாதிரி இது பண்ணி விட்டுருக்காங்க. இப்போ குமரனே வந்து விஜய் கூட வந்து காவேரியை அனுப்பிச்சி வச்சுருவார். நீ போ காவேரி, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறது சொல்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. பார்ப்போம் சரிங்களா? ஆனால் எதிர்பார்க்காத விஷயங்கள் எல்லாமே நடக்குது. பார்ப்போம், கஷ்டமாக தான் இருக்குது. அடுத்தடுத்து எந்த மாதிரி நடக்க போகுது.